நான் டியூஷன் எடுக்க போறதா சொன்னேன்ல,
அதுவா?
என்ன என்ன சொல்லுங்க?
இல்லடி, உன் டியூஷன் விஷயத்த நான் எப்படி அவர்கிட்ட போய் சொல்ல முடியும்? அப்புறம் என்ன அவர் வைவார்ல.
அப்ப எனக்கு வாக்கு கொடுக்கும்போது நீங்க அதெல்லாம் யோசிக்கலையா?
வாக்கு கொடுத்தனா? நீதான் என் வாயில இருந்து வார்த்தையை புடுங்கின.
அது என்னமோ அத்தை, மாமா கிட்ட பேசுறேன்னு சொன்னீங்களே, பேசுனீங்களா?
சொன்னேன்தான்.
சொன்னீங்கல்ல, அப்ப பேச வேண்டியதானே?
இத பாருடி, டியூஷன்லாம் வேணாம், நீ படிக்கிற வேலையை பாருடி.
முடியவே முடியாது அத்தை. டியூஷன் தான் எனக்கு முக்கியம். நான் டியூஷன் எடுத்தே தீருவேன். எனக்கு நீங்க பெர்மிஷன் வாங்கி கொடுத்துதான் ஆகணும், சரியா?
ஐயோ, என்னடி புலிவாலை பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு.
அத்தை, வாக்கு கொடுத்துட்டு தப்பிக்கிறதுலாம் தப்பு அத்தை.
ஏண்டி, உங்க மாமாவை பத்தி உங்க ரெண்டு பேருக்கும் தெரியாதா என்ன?
நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க அத்தை, எனக்கு டியூஷன் எடுக்கணும், டியூஷன் எடுக்கணும், நான் டியூஷன் எடுப்பேன்.
எது டியூஷனா? மறுபடியுமா?
அத்தை இங்க பாருங்க, இனியும் உங்ககிட்ட திட்டு வாங்கி உங்க பையன் தயவுல என்னால செலவை பாத்துக்க முடியாது. நான் டியூஷன் எடுத்துதான் தீர்வேன். அதுக்கு நீங்க மாமா கிட்ட பெர்மிஷன் வாங்கி கொடுத்துதான் ஆகணும். அது உங்க பொறுப்பு.
ராஜி,
அவர் ஒத்துக்க மாட்டாருடி.
அப்புறம் எதுக்கு எனக்கு வாக்கு கொடுத்தீங்க?
என்ன வாக்கு?
ஐயோ, இவ ஒருத்தி சந்தேகம் கேட்கறதுக்கு நேரமே இல்லையாடி உனக்கு. இர்ரி, நம்ம வேணா வேற ஏதாவது பிளான் பண்ணலாமே.
என்ன பண்ணலாம்
அவர் வேண்டான்னு சொன்ன விஷயத்த நான் திரும்ப திரும்ப போய் பேசினேன்னு வச்சுக்கோ, ரொம்ப கோவப்படுவாரு. இத பாருடி, அவருக்கு பிறந்த நாள் வேற வருது. இப்ப இதெல்லாம் உட்கார்ந்து பேசினா நல்லாவா இருக்கும்?
அத்தை?
நான் சுருக்குன்னு ஏதாவது பேசிடுறேன், உன்னை திட்டிடுறேன், என் பையன் கஷ்டத்துக்கு நீதாமா காரணம்னு சொல்லிடுறேன். இப்ப அதானமா உனக்கு பிரச்சனை? நான் இனிமே வாயே திறக்க மாட்டேமா, கம்முன்னு இருக்கேன், போதுமா?
சூப்பர் அத்தை, சூப்பர். நீங்களாவது என் கூட இருப்பீங்கன்னு நினைச்சேன். ரெண்டு மூணு தடவை நீங்க என்ன அம்போன்னு விட்டப்ப கூட இந்த தடவை உங்களை நம்பின பாத்தீங்களா? ஆனா அப்போதைக்கு என் வாய் அடைக்கதான் நீங்க மாமா கிட்ட பேசுறேன்னு சொல்லிருக்கீங்கன்னு எனக்கு இப்பதானே புரியுது. என் வலி உங்களுக்கு புரியவே புரியாதுல்ல?
இல்ல ராஜி, அப்படி இல்லம்மா.
ராஜி.
வேண்டாம் அத்தை, நீங்க எதுவும் என்கிட்ட சொல்ல வேண்டாம். இன்னைக்கு நான் எல்லா விஷயத்துக்கும் ஒரு முடிவு கட்டுறேன்.
ஏய், என்னடி பண்ண போற?
வேற என்ன, நேரா என் வீட்டுக்கு போறேன்,
போய்?
பேச போறேன். பேசி இந்த பிரச்சனை எல்லாத்தையும் தீர்க்க போறேன்.